நாளைக்கான எபிசோடு சிவாவும் அயலியும் அட்டகாசம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்திராணி அவங்க தெரிஞ்ச ஆளுங்க கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, மேடம் நீங்கள் விசாரிக்க சொன்னபடி வந்து கபிலன் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கான், அது என்ன ஏதுன்னு என்னால் வர்மா விஷயமா என்னன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் நிச்சயமாக கபிலனை அவங்க எல்லாரும் வந்து வட்டத்துக்குள்ளே வந்து முக்கியமான வட்டத்துக்குள்ளே வச்சுருக்காங்கன்னே சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதுக்கு போகிறோம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக ஏடிக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க இந்திராணி. உடனே என்ன இது சீனியர் இவங்க ஃபோன் பண்ணுறாங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஃபோனை எடுத்து ஸ்பீக்கரில் போடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவாவும் சேர்ந்துக்கிட்டு பேசுகிறாங்க. ஏடி இது எல்லா விஷயத்துக்கும் காரணம் நீ தானே, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னோடனே, என்ன சொல்கிறீங்க ஒன்றும் புரியலை அப்படின்னு கேட்டோடனே அயலி கேட்குறாங்க, ஆமாம் தேவையில்லாமல் நீ தானே வந்து வீணாக என் குடும்பத்தை வந்து இப்படி சிக்க வைக்கிறதுக்காக கபில மேலே வந்து இப்படி எல்லார்கிட்டையும் வந்து வீண் பழியை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க, முதல்ல நிப்பாட்டுங்க. என்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நாலு தடவை நீங்கள் வந்து எல்லார்கிட்டையும் உங்கள் தம்பி என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. அவன் வர்மா கூட மட்டும் தொடர்பு கிடையாது, அவன் வந்து லீன்னு ஒருத்தனை வந்து அவன் தப்பிக்க வச்சிருக்கான். இது எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அவனை நாங்கள் வெளியில் விட்டு வச்சிருக்கோம்னா என்ன காரணம்? அவன் மூலமாக எங்களுக்கு வர்மாவை நெருங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதே ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நாங்கள் வந்து விட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் ஏடி, உனக்கு வந்து என் குடும்பத்து மேலே வந்து தேவையில்லாமல் நீ வேணும்ட்டே வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து இப்படி நீ சொல்லிக்கிட்டு இருப்ப, நான் பதிலுக்கு வந்து இதே மாதிரி வந்து உன்கிட்ட வந்து சவால் விடுற மாதிரியே எனக்கு கொண்டு போயிட்டு இருக்கியா, இது வந்து உனக்கு நியாயமாக இருந்தால் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், ஆதாரம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து என் முன்னாடி வீட்டுக்கே வந்து கொடுக்கலாம், கொடுத்தேன்னா நானே என் தம்பியை அழைச்சிட்டு வந்து உன்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், அப்படி இருந்தும் அதை நீ செய்யாமல் இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அயலி வந்து மனசில் நினைக்கிறேன், எப்படி என்னால் செய்ய முடியும், அவன் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான், அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்னால் ஒன்றும் செய்ய முடியாமல் தவிக்கிறேன் அண்ணி அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப, என்ன பதிலே காணோம் பாத்தியா, உன்கிட்ட இருந்து வந்து மௌனமாக இருக்கேன்னா நான் கேட்ட கேள்விக்கு உன்கிட்ட விட கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, இங்கே பாருங்க உங்கள் தம்பியோட நடவடிக்கை எல்லாத்தையும் நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நீங்களே வந்து அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு ஒரு நாளாவது நீங்கள் வந்து அவனை கவனிச்சிருக்கீங்களா, அப்படி மட்டும் நீங்கள் கவனித்து பாருங்கள், உங்களுக்கே எல்லா விஷயங்களும் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன இவ இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கா, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை வந்து வர்மா விஷயத்தில் இவன் வந்து மறுபடியும் சம்மந்தப்பட்டிருப்பானோ நமக்கு தெரியாமல். ஏன்னா நிறைய ட்ரிப்பு அவனை சுற்றி வந்து இந்த ஒரு கேள்வி மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது திரும்ப திரும்ப. அவனும் கேட்டால் போய் பார்த்துட்டு வா விசாரிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் வர்றதுக்கு வந்து தயங்குறான், இது என்னன்னே புரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே ஏடியோட டீம் அதிரடியாக வந்து திட்டம் போட்டபடியே லீயை வந்து வர்மா அழைச்சிட்டு போயிட்டாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா இங்கே வர்மா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கான், நீ எதுக்காக வந்து இந்த கபிலனை வந்து நம்ம கூட வச்சிருக்கேன்னு தெரியல, அவன் வந்து தொட்டதுக்கெல்லாம் வந்து பயந்துக்கிட்டு இருக்கான், அவனால் நமக்கு இடைஞ்சல் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, நல்ல வேளை தலைவா நீ வந்து என்னை காப்பாற்றின, அப்படி மட்டும் இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்கப்ப, டேய் இங்கே பாரு, எனக்கு தெரியும் என்னை நம்பி வந்தவங்கள நான் இந்த வர்மா நிச்சயமாக யாருக்கும் வந்து கைவிட மாட்டான். அந்த கபிலனுக்கு தான் வந்து என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, அவன் எதுக்கெடுத்தாலும் அவன் அக்கா கிட்ட வந்து சொல்கிறதுக்கே வந்து பயந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நம்ம இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கரெக்டாக இந்த இடத்த விட்டு நீ வராத அப்படிங்கிற மாதிரி வர்மா வந்து கரெக்டாக அவங்களோட இடம் பில்டிங்க்கு வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க லீயை. வந்ததுக்கப்புறமா கரெக்டாக இங்கே வர்மா ஃபோன் பண்ணி இந்த கபிலனுக்கு வந்து தகவலை வந்து சொல்கிறாங்க. என்னாச்சு, எதுக்காக வந்து இப்போ கூப்பிட்ற அப்படின்னு சொன்னாங்க. என்ன உன்னை நான் கூப்பிட்றதுக்கு வந்து நீ பதில் சொல்லுன்னா உனக்கு நான் வந்து நேரங்காலம்லாம் உன்கிட்ட முன்கூட்டியே அனுமதி வாங்கி பேசணுமா, என்ன கபிலா என்ன குளிர் விட்டு போயிடுச்சா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு, நீ முதல்ல நம்ம எப்போதும் பார்ப்போம்ல அந்த இடத்துக்கு கிளம்பி வர்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லணுன்னா இந்த பக்கம் வேக வேகமாக வந்து இந்த பக்கம் கபிலன் வந்து கிளம்பி வராங்க. அப்போ போகிறப்ப வந்து கரெக்டாக இந்திராணி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எங்கே போகிற, எதுக்காக வந்து நீ இவ்வளோ அவசரமாக போகிற அப்படின்னு கேட்டோன்னே, அக்கா கிட்ட கேட்டதுக்கு பதில் சொல்ல முடியாமல் சும்மா வந்து ஏதோ முக்கியமான ஒரு விஷயம் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு போகிறாப்புல. இவன் இவ்வளோ தூரம் பதட்டப்பட்டுட்டு இப்போ யாரை இப்போ பார்க்கறதுக்காக போகிறான், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இந்திராணி வந்து ஒரே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி அவன் போகட்டும், அவனை போக விட்டுட்டு அவன் எங்கே போகிறாங்கிறத முதல்ல நம்ம ஆளுங்களை விட்டு விசாரிக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கபிலனை வந்து கிளம்ப சொல்கிறாங்க. கபிலன் காரில் வந்துட்டு இருக்கப்ப பார்த்தா ஒரு வண்டியில் வந்து ஒருத்தர் பின்னாடியே வராங்க. என்ன இது, இது வந்து அக்கா ஆஃபீஸில் வேலை பார்க்குறவராச்சே அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து லைட்டாக வந்து சந்தேகம் வந்தோடனே இந்த பக்கம் அவரை வந்து இந்த பக்கம் திசை திருப்பிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. சுற்றி முற்றி கேட்குறாங்க. பா கரெக்டாக இந்திராணி ஃபோன் பண்ணி எங்கே போயிருக்கான் அப்படிங்கிறப்ப, இல்லை அவரை ஃபாலோ பண்ண முடியல, மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்படிலாம் வந்து சொன்னால் என்ன அர்த்தம், சரி விடுங்க, மறுபடியும் வந்து இன்னொரு சந்தர்ப்பம் வர்றப்ப என் தம்பியை நீங்கள் கண்காணிச்சிக்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லணுன்னே, சரிங்க மேடம் இனிமேல் இது மாதிரி வந்து தவற விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னானே. கரெக்டாக இங்கே லீ வந்து பார்க்குறாங்க. லீ நீ எப்படி இங்கே வெளில வந்த அப்படின்னு. ஏன் இப்போ கூட வந்து அவன் வரக்கூடாது, அங்கேயே தான் இருக்கணும், நீயும் எதுவும் செய்ய மாட்ட, உன்னை நம்பி லீயை பத்திரமா பார்த்துக்கன்னு விட்டா என்ன ஒன்று வர்மாவும் சத்தம் போட ஆரம்பித்தோன்னே, இல்லை இல்லை அவசரப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே சிவா வந்து சொல்கிறாங்க, என்ன ஆச்சு அயலி, நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்ப, இப்போதைக்கு இந்த கபிலன் பிரச்சனையை விட நம்ம தங்கச்சியோட பிரச்சனை, உங்கள் தங்கச்சி பிரச்சனையை சரி பண்ணுறது தான் நமக்கு முக்கியமானது, வாங்க நம்ம போய் வந்து அந்த பரத்தை பற்றி விஷயம் எல்லாமே வந்து விசாரிக்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பைக்கில் வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக கிளம்பி போகிறாங்க. அதோட செம ட்விஸ்டோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.